ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி நான்கே வயது நேர்ந்த ஒரு இளைஞன் குஜராத் மாநிலத்தில் தான் தயாரித்த வாஷிங் பவுடரை ஒரு சாதாரணமான கேரி பேக்கில் பேக் பண்ணி சைக்கிளில் மூட்டையாக வைத்தபடி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரு தெருவாக வித்துட்டு போயிருந்திருக்காரு. இப்படி ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய அந்த சின்ன பிஸ்னஸ் நாள பின்னா வளர்ந்து பதிமூணு வருடத்தில் டிடர்ஜென்ட் மார்க்கெட்டோடைய சேல்ஸில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்குது. நம்பர் ஒன் இடத்தை பிடிக்குதுன்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஹார்ட் ஒர்க், அவ்வளோ டெக்னிக்கலான விஷயம்லாம் இருக்கு. அந்த இருபத்தி நான்கு வயசு இருந்த பையன் யாரு, எப்படி அந்த கம்பெனியை நம்பர் ஒன் பிளேஸுக்கு கொண்டு வந்தாரு, அதன் பிறகு அந்த கம்பெனி நம்பர் ஒன் பிளேஸ்ல தான் இருந்துச்சா? நான் என்ன வாஷிங் பவுடரை பத்தி பேச போறேன் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எயிட்டிஸ் நைன்டிஸ்ல பிறந்தவங்களால கண்டிப்பா இந்த கம்பெனியோடைய விளம்பர பாடலை மறந்திருக்கவே முடியாது. அது என்ன கம்பெனி, அவர் எப்படி நம்பர் ஒன் பொசிஷனுக்கு போனார் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு தெள்ள தெளிவா பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மார்ச் மாதம் போல குஜராத் மாநிலத்தில் உள்ள பதான் மாவட்டத்தில் ரூப்பூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த கர்சன் பாய் பட்டேல். இருபத்தோரு வயசுல இவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்திருக்காரு. அதன் பிறகு அகமதாபாத்தில் உள்ள லால்பாய் குரூப்ஸ் என்ற நிறுவனத்தினுடைய காட்டன் மில்ஸ்ல லேப் டெக்னீஷியனா வேலை பார்க்கிறாரு. அதன் பிறகு குஜராத் மாநிலத்துடைய ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட்ல கெமிக்கல் சைட்ல ஒரு வேலை ஒன்று கிடைக்குது. என்னதான் இவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலுமே அதுல இருந்து கிடைக்கிற வருமானம் அவருக்கு போதுமான அளவுக்கு இல்ல. இதற்கு நடுவுல இவருக்கு திருமணமாகி பெண் குழந்தையெல்லாம் பிறந்துட்டதுனால அவருடைய தேவைகளை பூர்த்தி பண்ணி கொள்ள முடியாம போகுது. இதன் காரணமா சின்னதா ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல தான் இவருக்கு கெமிக்கல் சைட்ல எந்தெந்த கெமிக்கல்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்ற நாலேஜ் நிறையவே இருந்திருக்கு. இதன் காரணமா வீட்டிலேயே ஒரு டிடர்ஜென்ட் பவுடரை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில் சோடா ஆஷ் கூட டிடர்ஜென்ட் கெமிக்கல்ஸ்லாம் சேர்த்து புதுசா ஒரு பவுடரை தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆரம்பத்தில் அது எதுவுமே அவருக்கு சக்சஸ் கொடுக்கல. ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகுதான் அவர் ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு வாஷிங் பவுடரை கண்டுபிடிக்கிறாரு. இந்த வாஷிங் பவுடருக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் தன்னுடைய மகளுடைய பெயரான நிர்பாமா அப்படின்ற பெயரை சுருக்கி நிர்மா அப்படின்னு அந்த வாஷிங் பவுடருக்கு வச்சிருக்காரு. அதன் பிறகு தான் தயாரிச்ச அந்த வாஷிங் பவுடரை சின்ன சின்ன கேரி பேக்ல மளிகை கடையில எப்படி ஒரு ஜீனி பாக்கெட்டை கட்டி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர்ல தான் இவருடைய வாஷிங் பவுடரை பேக் பண்ணி துணியில ஒரு மூட்டையா கட்டி அதை சைக்கிள்ல தெரு தெருவா வித்துக்கிட்டு வராரு. ஒரு சில மக்களுமே அதை வாங்கி பயன்படுத்தி பார்த்திருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு கிலோ வாஷிங் பவுடரை வெறும் மூணு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு கொடுக்கிறாரு. இவர் கூட காம்படிஷன்ல இருக்கிற பெரிய பெரிய கம்பெனி எல்லாமே பெரிய பேக்கிங்கோட ரூபாய் பதினஞ்சு ரூபாய்க்கு வித்திருந்திருக்காங்க. இப்போ இவர் மூணு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்கும் போது ரொம்பவும் கம்மியான காசுல நொர அதிகமா வருது, துணியை நல்லா வெளுக்குது, கரைகள் எல்லாமே போகுது, ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கிராமப்புறத்துல இருக்கிற மக்கள் இந்த நிர்மா பவுடரை வாங்க ஸ்டார்ட் பண்றாங்க.
ஆனால் அப்பர் கிளாஸ் மட்டும் தொடர்ந்து அந்த பிரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற வாஷிங் பவுடர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி அவங்க வாங்கிக்கிட்டு இருந்த பவுடர் வேற எதுவுமே கிடையாது, ஹிந்துஸ்தான் லிவர் லிமிட்டோடைய சர்ஃப் அப்படின்ற பிராண்டை தான் அந்த சமயத்தில் ரூபாய் பதினஞ்சு ரூபாய் கொடுத்து ஒரு கிலோ வாஷிங் பவுடராக வாங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. நிர்மா பவுடர் வாங்குறதன் மூலியமா பதினோரு ரூபாய் ஐம்பது பைசா அவங்களுக்கு மிச்சப்படுறதா நினைச்சாங்க. இதனால நிறைய லோயர் கிளாஸ் மற்றும் மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் இந்த நிர்மா பவுடரை தான் வாங்கி பயன்படுத்துறாங்க. சேல்ஸ் அதிகமாக அதிகமாக மக்கள்கிட்டையுமே இந்த புகழ் பரவ ஆரம்பிக்குது. இதனால ஒரு நாளைக்கு இருநூறு கிலோ பவுடரை இந்த கர்சன் பாயை தன்னந்தனியாக ரெடி பண்றாரு. நாட்கள் நகர நகர இந்த நிர்மா பவுடருக்கு இருக்கிற டிமாண்ட் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்தில் அவரால் என்னதான் இருநூறு கிலோ தயாரிச்சாலுமே தேவைப்படுற எல்லா மக்களுக்குமே அவரால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. இதன் காரணமா தன்னுடைய கவர்மெண்ட் ஜாப்பை விட்டுட்டு சரஸ்பூர் அப்படின்ற பகுதியில் ஒரு பெரிய ஷெட்டு ஒன்று ஓபன் பண்ணி அதுல மேனுவலா பல பேரை ஹையர் பண்ணி தன்னுடைய இந்த வாஷிங் பவுடரை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி பேக்கிங்ல மட்டும் சில சேஞ்சஸ் பண்ணி அதே ஃபார்முலாவை பயன்படுத்தி அதே மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு தொடர்ந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மேற்கொண்டு அகமதாபாத் முழுக்க ரெண்டாயிரம் ரீட்டைலர்ஸை எப்படியாவது பிடிச்சணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஃபர்ஸ்ட் டார்கெட்டா இருக்கு. ஆரம்பத்தில் கர்சன் பாய் ஃபீமேல் எம்ப்ளாயை ஹையர் பண்ணி இந்த வாஷிங் பவுடரை கொடுத்து நிறைய ரீட்டைலர் ஷாப்பில் இந்த வாஷிங் பவுடர் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சிருந்திருக்காரு. பட் என்னதான் இப்படிலாம் அவர் மார்க்கெட்டிங் பண்ணாலுமே ரீட்டைலர்ஸ் ஏற்கனவே ஒரு பெரிய பெரிய கம்பெனியோடைய வாஷிங் பவுடரை தான் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிட்டு வராங்க. மக்களுமே அதை தான் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இதனால நிர்மா பவுடரை எங்களால் இப்போதைக்கு வாங்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் நிராகரிக்கிறாங்க. ஆனால் மக்கள் கிட்ட இந்த நிர்மா பவுடருடைய புகழ் பரவிக்கிட்டே போனதுனால நிறைய கடைகள்ல மக்களே நிர்மா பவுடர் இருந்தா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த டிமாண்ட் கிரியேட் ஆயிட்டதுனால எந்த ஆட்கள் நிர்மா பவுடர் வேண்டாம்னு சொன்னாங்களோ அதே பெரிய பெரிய மளிகை கடைகள், சின்ன சின்ன மளிகை கடைகள்ல இந்த நிர்மா பவுடரை வாங்கி ஸ்டாக் பண்ணி விற்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலைக்கு மக்களே அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்கள தள்ளி இருந்திருக்காங்க. இதனால குஜராத் மாநிலம் முழுக்க விளம்பரம் எதுவுமே பண்ணாம இந்த நிர்மா பவுடருடைய புகழ் பரவிக்கிட்டே போகுது. அடுத்ததா கர்சன் பாயுமே குஜராத் முழுக்க இந்த பவுடரை எப்படியாவது சேல் பண்ணணும், நம்ம பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த சமயத்துல நம்பர் ஒன் இடத்துல இருந்தது சர்ஃப் அப்படின்ற ஒரு பிராண்டு தான். இதை உடைச்சிட்டு சேல்ஸை பிடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி உடைச்சு நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்றது மட்டும்தான் கர்சன் பாயோடைய மனதில் ஓடுது. இதனால தைரியமா குஜராத் மாநிலம் முழுக்க அதே பேக்கிங்ல மட்டும் சில சேஞ்சஸ் பண்ணி சேம் ஃபார்முலால மூன்று ரூபாய் ஐம்பது பைசாக்கு தன்னுடைய வாஷிங் பவுடரை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஸ்பீடா அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுனாலுமே அந்த சேல்ஸ் எல்லாமே நடக்குது. இதனால பிரைஸுமே ஒரே கண்ட்ரோல்ல தான் இருந்திருக்கு.
நிர்மா பவுடரை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாஷிங் பவுடரில் அறுபது பர்சன்டேஜ் கிட்ட சோடா ஆஷ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மீதம் இருக்கிற நாற்பது பர்சன்டேஜில் தான் ஆக்டிவ் டிடர்ஜென்ட், ஒயிட்னிங், பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இந்த பர்சன்டேஜில் அவங்க பண்ணுறதுனால தான் ரொம்பவே கம்மியான ப்ரைஸுக்கு அந்த சமயத்தில் அவங்களால விற்க முடிஞ்சிச்சு. அதே சமயம் குஜராத் மாநிலத்தில் அந்த சமயத்தில் சோடா ஆஷ் அப்படிங்கிறது ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சிட்டு இருந்தது. இதை இவர் சாதகமாக பயன்படுத்தி தான் இந்த வாஷிங் பவுடரை கிரியேட் பண்ணி ஒரு பெரிய மார்க்கெட்டையே பிடிச்சிருந்திருக்காரு. என்னதான் இவருக்கு சேல்ஸ் பெருசாக போனாலுமே அதே ஷெட்டில் தான் இவருடைய கம்பெனி நீண்ட நாட்களாக நீடிச்சுக்கிட்டே போகுது. பெரிய பெரிய கம்பெனி ஃபேக்டரி வச்சு அதுக்கு ஏஜென்ட்லாம் வச்சு டிஸ்ட்ரிபியூட்டர், கஸ்டமர் அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராசஸ்லாம் இருந்திருக்கு. ஆனால் நிர்மா கம்பெனிக்கு அது எதுவுமே இல்லை. அது கூடவே இனிஷியலான காஸ்ட்டுமே அந்த பெரிய கம்பெனிக்கு அதிகமாக தான் இருந்திருக்கு. மிஷின்ஸாக இருக்கட்டும், அங்கே வேலை பார்க்குற ஆட்கள், அவங்களுக்கு மேலே சூப்பர்வைசர், இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பெரிய பெரிய கம்பெனியில் இருந்ததுனால நிர்மா பவுடருக்கு அதெல்லாம் இல்லாததுனால ரொம்பவே குறைவான காசுல அவங்களால இந்த பவுடரை நீண்ட நாட்களுக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு. ஒரு கட்டத்தில் நிர்மா மார்க்கெட்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. பர்ஃபெக்ட் ப்ரைஸில் விற்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே பக்காவாக பண்ணுறதுனால இவங்களுடைய சேல்ஸ் குறையாம ஏறிக்கிட்டே தான் போகுது. ஃபைனலாக இந்த கர்சன் பாயோடைய சேல்ஸுமே குஜராத் மாநிலத்தில் அதிகமாக ஆகிக்கிட்டே போகுது. இதனால இந்தியா முழுக்க நம்முடைய பவுடரை அடுத்தபடியாக கொண்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் அந்த பவுடரை வெளியிடுறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அந்த விளம்பரத்தில் இடம்பெற்ற பாடல் கண்டிப்பாக யாராலுமே மறந்திருக்க முடியாது. அவங்க பண்ண அந்த விளம்பரமுமே மக்கள்கிட்ட ஈஸியாக பிடிச்சி போகுது. அந்த பாடலுமே ஈஸியாக கவர்ற மாதிரி இருந்துச்சு. இதனால மெல்ல மெல்லமாக சில ஃபேக்டரிஸ்லாம் ஆரம்பிச்சு இந்தியா முழுக்க அவங்களுடைய சேல்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே போறாங்க. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் டைமா டிவியில ஆடு கொடுக்குறாங்க. அதுல ஒரு சின்ன பாப்பா ஆஃப் ஸ்கர்ட் அணிந்த நிலையில ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுற நிலையில வரக்கூடிய Nirma washing powder Nirma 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 அப்படின்ற அந்த பாடல் எல்லாருமே ஈர்க்கக்கூடிய வகையில இருந்ததுனால அந்த விளம்பரமுமே எல்லாருக்குமே பிடிச்சு போகுது. இதனால நிர்மா பிராண்ட் எல்லாருக்குமே தெரியக்கூடிய வகையில போய் சேருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெறும் மார்க்கெட் ஷேர் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வச்சிருந்த இந்த நிர்மா கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அறுபது பர்சன்டேஜ் பிடிச்சி இந்தியாவுடைய டிடர்ஜென்ட் வாஷிங் பவுடர் மார்க்கெட்ல நம்பர் ஒன் பிளேஸுக்கு போயிருந்திருக்காங்க. இவங்களுக்கு காம்படிஷனா இருந்தவங்க எல்லாருமே வெறும் நாற்பது பர்சன்டேஜோட அடுத்தடுத்த பிளேஸ்ல வராங்க. சாதாரணமா சைக்கிள்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த கம்பெனி பதிமூணு வருஷம் கழிச்சு நம்பர் ஒன் பிளேஸுக்கு வருது அப்படின்னா, அதுவும் பெரிய பெரிய பிராண்டெல்லாம் உடைச்சு நம்பர் ஒன் பிளேஸுக்கு வருதுன்னா சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் அவங்களுடைய பிரைஸாக இருக்கட்டும், அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக பர்ஃபெக்டாக இருந்ததுனால தான் அது எல்லாமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்கு. நிர்மா வாஷிங் பவுடர் எந்த வேகத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு போனுச்சோ அதே வேகத்தில் அவங்களுக்கு ஆபத்துமே தொடர்ந்துகிட்டு தான் வந்திருக்கு. இவங்களுக்கு காம்படிஷனாக இருக்கக்கூடிய மெயினா இந்துஸ்தான் லிவர் லிமிட்டோடைய சர்ஃப் கம்பெனி தான் ஒரு சீக்ரெட்டான மீட்டிங்கை ஒன்று அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இந்த நிர்மா கம்பெனி என்னென்ன ஃபார்முலாலாம் யூஸ் பண்றாங்க, மக்கள் கிட்ட அவங்களுடைய ப்ராடக்டை எப்படி விற்கிறாங்க, எந்த விஷயம் மக்களை வாங்க வைக்குது, மக்கள் வாங்கினதுக்கு பிறகு ஏன் மறுபடியும் மறுபடியுமே அவங்களுடைய பவுடரையா வாங்குறாங்க, அதுக்கு என்ன காரணமா இருக்கு, இப்படி எல்லா விஷயத்தையுமே சீக்கிரட்டா அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிசர்ச் டீமை ஃபார்ம் பண்ணி ஏ டு இசட் அந்த கம்பெனி பத்தி அலசி ஆராயிறாங்க. அப்படி ஒரு பெரிய டீம் ஒர்க் அவுட் பண்ணதுல இந்த நிர்மா கம்பெனி அவங்களுடைய வாஷிங் பவுடரை ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்குறாங்க, மக்களுக்குமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல எஃபெக்டிவா இருக்கிறதுனால அதை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்பர் கிளாஸ் மக்கள் மட்டும் இது ஒரு லோ குவாலிட்டி லோ பிராண்ட் அப்படின்னு சொல்லி அவர்கள் யாருமே இதை வாங்குறது கிடையாது. இது கூடவே நெகட்டிவா அந்த டீம் நாலு பாயிண்ட்ஸை கண்டுபிடிச்சிருக்கு. அது என்னென்னா, முதலாவதா இந்த நிர்மா வாஷிங் பவுடர் முழுவதுமா தண்ணியில கரையிறது கிடையாது, இது ஒரு டிராபேக்கா இருந்திருக்கு. ரெண்டாவது ரீசன், இந்த நிர்மா வாஷிங் பவுடர்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்மெல்லே கிடையாது. அதாவது துணி துவைச்சதுக்கு பிறகு ஒரு நல்ல வாசனையை தரக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே இந்த நிர்மா வாஷிங் பவுடர்ல கிடையாது. மூன்றாவது விஷயம், இந்த பவுடரை போட்டதுக்கு பிறகு துணியை துவைக்கும் போது நிறைய பெண்களுக்கு கை எரிச்சலும் கையில சில கொப்பளங்களும் வருவதா சொல்லப்படுது. நான்காவதா, நிர்மா வாஷிங் பவுடர் போட்டு துணி துவைச்சதுக்கு பிறகு அந்த துணி எல்லாமே ரஃபா மாறி இருந்திருக்கு. இது எல்லாமே மக்களுக்கு நிர்மா பவுடருக்கு மேலே இருக்கிற அதிருப்தி. இந்த விஷயத்தை நம்ம ரெட்டிஃபை பண்ணி நம்ம தயாரிக்க போற புதிய பவுடர்ல இது எல்லாத்தையுமே பாசிட்டிவா மாத்தி ஒரு பெஸ்டான குவாலிட்டியில கொடுத்தா கண்டிப்பா இந்த நிர்மா மார்க்கெட்டை உடைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த சர்ஃப் கம்பெனியோடைய பிளானா இருந்திருக்கு. ஆனா இவங்க அந்த சமயத்துல சர்ஃப் அப்படின்ற பிராண்ட்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில ரூபாய் பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு வராங்க. இப்போ நிர்மா பவுடர் அளவுக்கு கீழே இறங்கி வந்தா கண்டிப்பா நம்ம பிராண்டோடைய நேம் மொத்தமா க்ளோஸ் ஆகிடும், இதனால நமக்கு லாஸுமே பின்னாடி ஹெவியா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிறாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க எடுத்த இந்த ஒரு முடிவு பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருந்திருக்கு. இதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் கொக்கோ கோலா கம்பெனி எப்படி ஸ்ப்ரைட், ஃபேண்டா, லிம்கா அப்படின்ற பேர்ல வெவ்வேறு வெரைட்டியில வெவ்வேறு பேர்ல தங்களுடைய ப்ராடக்டை விற்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம புதுசா தயாரிக்கக்கூடிய பிரைஸ் கம்மியா இருக்க போற அந்த வாஷிங் பவுடரை வேற ஒரு பேர்ல ஏன் விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு யோசனையும் தோணுது. அதன் அடிப்படையில நிர்மா பவுடரை விட பெஸ்டான குவாலிட்டியில அந்த பிரைஸுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாஷிங் பவுடரை ரெடி பண்ணுவதற்காக ஒரு பெரிய ரிசர்ச் டீமே ஃபார்ம் பண்ணி அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் எல்லாமே ஃபாஸ்டா நைன்டிஸ்ல நடக்க ஆரம்பிக்குது. அப்படி நடக்கும்போது தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்றாங்க. துணி துவைக்கிறதுக்கு எப்படியுமே சால்ட் வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஒரு சால்ட் பிளான்ட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஃபேக்டரியை நிறுவி புதுசா அவங்களுடைய வாஷிங் பவுடரை தயாரிச்சிருந்திருக்காங்க. அந்த வாஷிங் பவுடர் பெஸ்டான குவாலிட்டியில நல்ல வாசனையோட நிர்மா பவுடருக்கு எதிராக இருந்த அந்த நாலு காரணங்கள் எதுவுமே இல்லாத அளவுக்கு பர்ஃபெக்டா பெஸ்டான குவாலிட்டியில இருந்திருக்கு.
பிரைஸுமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருந்திருக்கு. அவங்க தயாரிச்ச அந்த புதிய பவுடருக்கு வீல் அப்படின்ற ஒரு பெயரை வைக்கிறாங்க. இந்த பவுடர் வெளியாகிறதுக்கு முன்னாடியே புதுசா ஒரு விளம்பரத்தையுமே வெளியிடுறாங்க. அந்த விளம்பரத்துல கடைகள்ல வாங்கக்கூடிய மஞ்சள் கலர் பவுடர்ல எந்த அளவுக்கு ஆபத்து இருக்குன்னு பாருங்க, இதுல நிறைய சோடா ஆசு தான் கலக்கப்பட்டிருக்கு, இதனால கையெரிச்சல் கொப்பளங்கள்லாம் ஏற்படும், துணியுமே ரஃபா இருக்கும், அந்த துணியில எந்த ஒரு வாசனையுமே இருக்காது. ஆனா நம்முடைய வீல் பவுடர்ல அப்படி எந்தவித பிரச்சனையுமே இல்லை, நல்ல வாசனையோட கையெரிச்சல் எதுவுமே இல்லாம அதே பிரைஸ்ல உங்களுடைய வீடுகளுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி டைரக்டா அந்த நிர்மா கம்பெனியை அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு விளம்பரத்தை இந்த சர்ஃப் கம்பெனி கொடுத்திருந்திருக்கு. இந்த விஷயத்தினால மக்களுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, நிர்மா பவுடர்னால தானே நம்மளுடைய கையெல்லாம் எரியுது, துணியுமே ரஃபா தானே இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. புதுசா ஒரு சேஞ்சஸ்க்காக இந்த வீல் பவுடரை வாங்கி யூஸ் பண்றாங்க. அவங்க யூஸ் பண்ணி பார்க்கும்போது அது பெஸ்டா இருந்ததுனால தொடர்ந்து நிர்மா பவுடரை விட்டுட்டு வீல் பவுடரையா வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் நைன்டிஸ்ல லோயர் கிளாஸ்ல இருந்த நிறைய மக்கள் மிடில் கிளாஸுக்கும் அதே சமயம் பொருளாதார வசதியும் அவங்களுக்கு நல்லா அதிகமாகிக்கிட்டே போயிருந்திருக்கு. இதனால காசு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, குவாலிட்டியான பொருள் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையும் மக்கள் கிட்ட அதிகமா பரவ ஆரம்பிக்குது. இதன் காரணமா நிர்மா பிராண்ட் ஒரு லோ குவாலிட்டி லோ பிராண்ட் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எல்லா மக்கள் கிட்டையுமே மெல்ல மெல்லமா பரவ ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய சேல்ஸுமே அதே மாதிரி மெல்ல மெல்லமா குறைஞ்சிக்கிட்டே வருது. இறுதியா அறுபது பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் வச்சிருந்த இந்த நிர்மா கம்பெனி பத்து பர்சன்டேஜ் கிட்ட குறைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேரை ஹோல்ட் பண்றாங்க. புதுசா ஆரம்பிக்கப்பட்ட இந்த வீல் வாஷிங் பவுடர் இருபத்தி நான்கு பர்சன்டேஜோட செகண்ட் பிளேஸுக்கு வந்திருக்கு. இப்போ நிர்மா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. ஏதாவது சேஞ்சஸ் பண்ணி மக்கள் கிட்ட ஆஃபர் அந்த மாதிரி போட்டா மட்டும்தான் அவங்களால அடுத்ததா சஸ்டைன் பண்ணவே முடியும். அதுக்காக சர்ஃப்ல எப்படி ஒரு ப்ளூ கலர் இன்கிரீடியன்ட்லாம் ஆட் பண்ணி புதுசா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்மளும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிர்மா கம்பெனி அந்த ப்ளூ கலர் வாஷிங் பவுடரை தயாரிச்சிருந்திருக்காங்க. பட் அப்படி தயாரிக்கப்பட்ட அந்த வாஷிங் பவுடர்ல எந்தவித பெயருமே சேஞ்ச் பண்ணாம சூப்பர் நிர்மா அப்படின்ற பெயர்ல அவங்களுடைய வாஷிங் பவுடரை வெளியிடுறாங்க. பட் அது எல்லாமே மக்கள் கிட்ட ஒரு ஃபெயிலியரை தான் கொடுக்குது. அதே சமயம் உத்தரப்பிரதேச மாநிலத்திலுமே காடி அப்படின்ற பெயரில் ஒரு வாஷிங் பவுடர் வெளியாக ஆரம்பிக்குது. அந்த வாஷிங் பவுடர் இந்த வீல் மற்றும் நிர்மா வாஷிங் பவுடரை விட பத்து பர்சன்டேஜ் வந்து பிரைஸ் அதிகமாக தான் இருந்திருக்கு, குவாலிட்டி அதிகமாகவும் குவான்டிட்டி கம்மியாகவும் தான் இருந்திருக்கு. ஆனா அந்த பிராண்ட் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாருமே அந்த காடி அப்படின்ற பிராண்டுக்கு மாறுறாங்க. இதனால இந்த நிர்மா கம்பெனி மறுபடியுமே டவுன்ஃபாலுக்கு தான் போய்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து Nirma soap, Nirma shampoo, Nirma hair oil அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஆனா அந்த பெயரை மாத்தாததுனால மக்கள் கிட்ட அது லோ குவாலிட்டி லோ பிராண்ட் அப்படின்ற ஒரு ஒரு மனப்பான்மை இருந்ததுனால அதை யாருமே வாங்குறதுக்கு முன் வராமலே போறாங்க. ஒரு கட்டத்தில் டிடர்ஜென்ட் மார்க்கெட்ல நிர்மாவுடைய சேல்ஸ் எல்லாமே டவுன் ஆகிடுது. அதன் பிறகு ஏரியல், சர்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் காம்படிஷன்ல மேல வந்துடுறாங்க. இந்த நிர்மா பவுடருடைய சேல்ஸ் மெல்ல மெல்லமா சுத்தமா கீழே போயிருந்திருக்கு. அதன் பிறகு எஜுகேஷன், சிமெண்ட், சோடா ஆஸ் விற்கிறது போன்ற விஷயங்கள்ல இவங்க தற்போதைக்கு ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல கூட புதுசா மறுபடியுமே வந்து ஒரு வாஷிங் பவுடரை லான்ச் பண்ணாங்க, சோப்பு கூட லான்ச் பண்ணாங்க, ரித்திக் ரோஷனை கூட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கெல்லாம் கூட்டு வந்தாங்க. பட் அது எல்லாமே அவங்களுக்கு ஃபெயிலியர்ல தான் போய் முடிஞ்சிருந்திருக்கு.
சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கர்சன் பாய் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்பர் ஒன் இடத்துக்குலாம் போயிட்டு பல கோடிகளை சம்பாரிச்சு மார்க்கெட்டில் அவர் தோத்து போயிருந்தாலுமே என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய ஹீரோ தான். பட் இந்த நிர்மா வாஷிங் பவுடர் கதை மூலிமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அதாவது நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிரைம் டைமில் இருப்பீங்க, அந்த சமயத்தில் சில சேஞ்சஸ்லாம் நீங்கள் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தான் ஆகணும். அது பண்ணலன்னா கண்டிப்பாக மக்கள்கிட்ட அது ஒர்க் அவுட்டே ஆகாது தான். இந்த விஷயம் கிரிக்கெட் பிளேயர்ஸ், யூடியூபர்ஸ், நம்முடைய பிஸ்னஸ், நம்முடைய ஸ்டடீஸ் எதில் வேணாலும் நடக்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் ஒரு பிரைம் டைம் வரும். ஆனால் அந்த பிரைம் டைமை நீண்ட நாட்களாக நம்மளால் ஹோல்ட் பண்ணவே முடியாது. அது பண்ணணும்னா சில சில சேஞ்சஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டே தான் வரணும். அப்படி எந்த சேஞ்சஸுமே பண்ணலன்னா கண்டிப்பாக நம்ம டவுன்ஃபாலில் தான் போய் விழுவோம். கண்டிப்பாக இந்த கதை உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை பற்றி உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வேற ஒரு சம்பவத்தோட வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.